சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன்னை ஒரு விஷயத்தை சொல்லி அதிலிருந்து சற்று கவனமாக இரு என்று சொல்வதற்காக வந்தேன். சொல்லப்போனால் நான் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் வந்தேன். சில சமயம் நீ சில விஷயங்களில் அலட்சியமாக இருக்கிறாய். அதுவும் முக்கியமாக பார்த்து விட்டாயானால் எப்பொழுதாவது பார்க்கும் நண்பர்களை பார்த்தோம் சரிதான், எப்பொழுதாவது பார்க்கும் உறவினர்களையும் பார்த்தாலும் சரிதான். உன்னுடைய கையில் என்ன இருக்கிறது, பக்கத்தில் யார் நிற்கிறார்கள், எதையுமே கண்டு கொள்ளாமல் நீ பாட்டிற்கு உன்னுடைய இஷ்டத்திற்கு ஏதேதோ பேசிக்கொண்டு அவருடன் சந்தோஷமாக இருக்கிறாய். அப்படியானால் சுதாரிப்பு என்பது தேவைதானே. ஒரு இடத்தில் ஒரு பொருளை வாங்கினோம் என்றால் அங்கு எத்தனை பெயர்கள் இருந்தாலும் சரிதான், உன்னுடைய மனதுக்கு நெருக்கமான உறவுகள் இருந்தாலும் சரிதான், வாங்கும் பொருளாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் யார் இருக்கிறார், பக்கத்தில் என்ன நடக்கிறது, யார் நம்மை கவனிக்கிறார் என்பதை சற்று நிதானமாக பொருள் திறந்து பார்க்க வேண்டும். அதுவே வேறு ஒரு விஷயமும் இருக்கிறது. என்னவென்றால், திடீரென்று வெகு நாள் கழித்து ஒரு நண்பனை நீ பார்க்கும் பொழுது ஆர்வத்தில் நாம் சற்று யார் இருக்கிறார்கள் என்றெல்லாம் பார்க்க மறுக்கிறது. அப்பொழுது சரிதான், உன் பக்கத்தில் யார் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றார், உன்னை நீ பேசுவது யாராவது கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களா, உன் கையில் இருக்கும் பொருட்களை எல்லாவற்றையும் பத்திரமாக பிடித்து வைத்திருக்கிறாயா என்பதையெல்லாம் பார்த்துத்தான் பேச வேண்டும். அலட்சியமாக அந்த சந்தோஷத்தில் நீ இந்த பொருட்களை எல்லாவற்றையும் கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் எப்பொழுதும் ஒருவனை நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றான், பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பது தெரியாது. தெரிந்தவன்தான் நம்மை நோட்டமிடுவான் என்றெல்லாம் கிடையாது. தெரியாத சிலர் கூட நோட்டம் விடுவார்கள். இவள் எந்த ஊர், எங்கு போகிறார், தனியாக இருக்கிறாளா, கூட்டு குடும்பமாக இருக்கின்றாளா என்பதெல்லாம் பார்ப்பார்கள். பார்க்காமல் எல்லாம் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவரவர்களுக்கு மற்றவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடுவது இப்பொழுது எல்லாம் வேலையாகி விட்டது. யார் என்ன செய்கிறார்கள் என்று கேட்கிறார்கள். இப்பொழுது திடீரென்று ஒரு நபர் உனக்கு அறிமுகமாகிறார், யார் என்றே தெரியவில்லை. ஒரு இடத்தில் உட்கார்ந்திருக்கிறாய். திடீரென்று ஒரு ஆள் உன்னிடம் வந்து உங்களுடைய பெயர் என்ன, ஒரு சாதாரணமாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே உங்களுடைய பெயர் என்ன, நீங்கள் எந்த ஊர், உங்களை வீட்டில் எத்தனை பேர் என்று கேட்கும் பொழுது சுதாரிக்க வேண்டும். யார் என்று தெரியாது, இதற்கு சொல்ல வேண்டும். அதே போல இன்னொரு விஷயமும் வாழ்க்கையில் நீ தவறாக செய்கிறாய். யார் கேட்டாலும் ஒரு நண்பன் திடீரென்று வருகிறான், ரொம்ப வெகு நாள் கழித்து உன்னிடம் பேசுகிறான் என்ற பொழுது அவன் உன்னுடைய அலைபேசி எண்ணை வைத்து வந்து கேட்கின்றான். அப்பொழுது நீ என்ன செய்கிறாய்? சத்தமாக உன்னுடைய அலைபேசி நம்பரை கொடுத்து விடுகிறாய். அது பக்கத்தில் யார் நிற்கிறாய் என்பதையெல்லாம் நீ பார்ப்பது கிடையாது. யாருக்கு எப்பொழுது உன்னுடைய அலைபேசியின் எண்ணை கொடுத்தாலும் சரிதான், சத்தமில்லாமல் அமைதியாக கிட்ட போய்தான் உன்னுடைய அலைபேசி எண்ணை நீ தர வேண்டும். ஏனென்றால் பக்கத்தில் நிற்பவன் என்ன செய்வான் என்று தெரியாது. அதனால் எல்லாவற்றிலும் சுதாரிப்பாகத்தான் இருக்க வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, வாழ்வில் எல்லா நிலையிலும் சுதாரிப்பு தேவைதான். உன்னுடைய வாழ்க்கையிலும் அது தெரிந்தவர்களாகத்தான் ஆபத்து வரும், தெரிந்தவர்களாகத்தான் பிரச்சனை வரும் என்பது கிடையாது. தெரியாதவனாலும் தெரியாதவனாலும் சில நேரத்தில் பிரச்சனைகள் தேவையில்லாமல் தொந்தரவுகள் வரலாம். அதற்கு இடம் கொடுக்காமல் இருப்பது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. யார் இப்பொழுது ஒரு நாள்தான் ஒரு நபர் உன்னிடம் பழகி இருக்கிறார் என்று வைத்துக்கொள். அவர் உனக்கு நெருக்கமான நண்பனாகவே மாறிவிட்டார் என்று வைத்துக்கொள். அலைபேசி கேட்டால் கொடுக்கக்கூடாது, அதை கொடுக்காதே. ஏனென்றால் குடும்பம் என்னவென்றே தெரியாது. எதற்காக நீ இங்குதான் இருக்கிறாய், இந்த இடத்தில்தான் இருக்கிறாய், எல்லா விஷயத்தையும் எதற்காக பகிர வேண்டும் போது இடத்தில் உன்னுடைய வீட்டின் எண்ணையும் உன் வீட்டின் முகவரையும் உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ கேட்டால் அவர்களிடம் உன்னுடைய முகவரியை சொல்லாதே. அதுவே உங்களுக்கு மிக நெருக்கமான உறவுகளாக இருந்தால் மட்டும் நீ அருகில் சென்று சத்தமே இல்லாமல் அந்த முகவரியை அவர்களிடம் செல். எதுவாக இருந்தாலும் சத்தம் போட்டு பேசாதே. உன்னுடைய பேச்சு யார் வேண்டுமானாலும் கேட்கலாம். நீ ஒரு இடத்திற்கு செல்கிறாய், அந்த இடத்தில் சென்று ஒரு நண்பனை நீ சந்திக்கும் பொழுது அந்த நண்பர் மட்டும்தான் உனக்கு தெரியும். சுற்றி இருப்பவன் யார், எங்கிருந்து பார்க்கிறான் என்றெல்லாம் தெரியாது. அதனால் நீ எல்லா இடத்திலும் பார்த்து பத்திரமாகத்தான் இருக்க வேண்டும். இது ஒன்றும் வாழ்க்கையில் எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன் என்றால், நீ எல்லா விஷயத்திலும் அலட்சியமாக இருக்கிறாய். ஒரு நண்பனை பார்த்துவிட்டால், உறவை பார்த்துவிட்டால், ரொம்ப நாள் கழித்து ஒருவனை பார்த்து பொழுது என்ன நடக்கிறது என்பது தெரியவில்லை. நீ இன்னொரு விஷயத்தையும் தான் செய்கிறாய். நான் சொல்லும் விஷயத்தை எல்லாம் தயவு செய்து மாற்றிக்கொள். எப்பொழுதும் சுதாரிப்பாகவும் உஷாராகவும் இருக்க பழகு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா செய்கிறாய்? வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் வெளியில் போகும்பொழுது அதையே பற்றி யோசித்து கொண்டே நீ பயணிக்கிறாய். அது தவறான ஒரு விஷயம். நீ ஒரு விஷயத்தை யோசித்து விட்டு கொண்டே இருக்கும்பொழுது உன்னுடைய கையில் என்ன இருக்கிறது, எந்த பாதையில் நீ பயணிக்கிறாய் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு நீ பாட்டுக்கு நடக்கிறாய். நானும் பார்க்கிறேன், சில சமயம் உன் கையில் என்ன இருக்கிறது எதுவுமே உனக்கு தெரியவில்லை. அவ்வளவு சோகத்தில் இருக்கிற வீட்டில் பிரச்சனையா? அது வீட்டுக்கு வந்து பார்க்கலாம். தேவையில்லாமல் வேறு ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது இதையெல்லாம் பற்றி யோசிக்காதே. அமைதியான வாழ்க்கையை வாழ பழகு. எந்த ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் பேசும்பொழுது பார்த்து பேசுங்கள். அவசரப்பட்டு அவனை நண்பனாகவோ இல்லை குடும்பத்தில் ஒருவனாகவோ அவனை எடுத்து கொள்ளாதீர்கள். இன்று உங்களிடம் அன்பாக பேசுபவன் உங்களுக்கு அன்பு கிடைக்கவில்லை என்று தெரிந்து கொண்டு உனக்கு நண்பனாக இருக்கின்றான் என்று சொல்பவன் நாளை உங்களுக்கு வேறொரு விதமாக தொந்தரவுகளை கொடுக்கலாம்.
அது இதுதான் அதுதான் என்பது கிடையாது. பணம் வாங்கி கொண்டு பணத்தை கூட கொடுக்காமல் இருக்கலாம். அதனால் தெரிந்தவர்களிடமே நீ பார்த்து பழகு என்று சொல்கின்றேன். தெரியாதவரிடம் எப்படி உன்னை நான் பழக விடுவேன்? இருக்கும் நண்பர்கள் இருக்கும் உறவுகளை மட்டும் வைத்து வாழ்க்கையை வாழ்ந்து வா. தேவையில்லாமல் சாதாரணமாக நான் அமர்ந்திருந்தேன், திடீரென்று என்னிடம் வந்து பேசினார், திடீரென்று நான் என்னுடைய பெயரை சொன்னேன் என்றெல்லாம் சொல்லாதே. எப்பொழுதுமே நீ ஜாக்கிரதையாக இருந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை பத்திரமாக இருக்கும். எல்லாம் சரியாக இருக்கிறதா? ஒரு பொருளை வெளியில் கொண்டு செல்கிறோம் என்றால் வீட்டுக்கு வரும்பொழுது இந்த பொருள் எல்லாம் இருக்கிறதா என்று பார்த்து முடிவு செய்துவிட்டு வீட்டுக்கு வா. எதுவாக இருந்தாலும் சுதாரிப்பாக இரு. கூட்டத்தோடு போகிறோம் ஒரு இடத்திற்கு, கூட்டத்தோடு நீ போகிறாய், அதனால் அலட்சியமாக இருக்கலாம். யார் வேண்டுமானாலும் நம்மை பார்த்து கொள்வார்கள், நம்ம குழந்தைகள் பார்த்து கொள்வார்கள் என்று விடாதே. உன்னுடைய கைக்குள்ளேயே வைத்து உன்னுடைய குழந்தைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன பொருட்களை அங்கு வைத்திருக்கிறாயோ அது எல்லாவற்றையும் பார்த்துக்கொள். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நான் இருக்கின்றேன். ஏதாவது இருந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். தேவையில்லாமல் மனதில் குழப்பத்தையோ அதிகமான சந்தோஷத்தில் உன்னையே மறக்கும் அளவுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் நீ செய்யாதே. அதிகமான சந்தோஷம் வந்துவிட்டது என்றால் உன்னை நீ மறந்து விடுகிறாய். அப்பொழுது பக்கத்தில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் போய்விடுகிறது. யாரிடம் எப்படி பேச வேண்டும், எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அலட்சியமாக இருந்து வாழ்க்கையில் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து விடாதே. நீ எந்த அளவு சுதாரிப்பாக இருக்கின்றாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் பாதுகாப்புகள் நிச்சயமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் ஆணி வேறாக நீ எப்பொழுதும் நல்லபடியாக இருந்தால்தான் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருப்பார்கள். நீயே சற்று அமைதியாக இருந்துவிட்டால் இவளே அமைதியாக இருக்கின்றால் நமக்கு என்னவென்று அவர்கள் இருந்து விடுவார்கள். பொறுப்பாக அமைதியாக சந்தோஷமாக வாழ்ந்து வா. ஒவ்வொரு நாளும் உனக்கான இன்பத்தையும் உனக்கான நல்ல நல்ல வரத்தையும் நானே உனக்கு தந்து உன்னை ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கின்றேன். புரிகிறதா? யோசிக்காதே. எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் நினைத்து கவலைப்படாதே. நான் தான் உனக்கு எல்லாம் என்று சொன்ன பிறகு நீ எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. சந்தோஷமாக இருங்கள். சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைத்து நிம்மதியோடு வாழ்வீர்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.